ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா game beast ரயானோட வெறித்தனமான ஆட்டத்தை பற்றி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஸ்டார்டில் வந்து அருணை ராணவையும் வந்து ரொம்ப வெறித்தனமாக போயிட்டு வந்து அவுட் பண்ணியிருப்பார். பார்த்தோன்னே நம்ம தான் நினச்சிருப்போம் முத்து தான் அந்த கேமில் வந்து வின் பண்ணுவார்னு. ஆனால் ஆட்டம் சூடு பிடிக்க சூடு பிடிக்க போக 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 ரயானோட ஆட்டம் வந்து வெறித்தனமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆமாம் காய்ஸ், ஒரு முத்து வந்து ராணவையும் அருணையும் அவுட் பண்ணதுக்கு பிறகு வந்து ரயான் வந்து முத்துவோட ஃபோட்டோ எடுத்துட்டாரு. முத்துவை அவுட் பண்ணதுக்கு பிறகு அடுத்து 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 துப்பாக்கி எடுத்து டொப்பு டொப்பு டப்புன்னு சுடுவாங்கள்ல, அந்த மாதிரி அடுத்தடுத்து எல்லாரையுமே வந்து அவுட் பண்ணிட்டாரு. இதுலேயுமே வந்து விஷால், அருண், முத்து இவங்க மூணு பேரும் என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, விஷால் வந்து அடுத்து நீ வந்து ரயானோட ஃபோட்டோவை எடுத்துரு அப்படின்னு. கடைசியில் பார்த்தா வந்து ரயான் வந்து விஷாலோட ஃபோட்டோவை எடுத்து எரிச்சிட்டாரு. அது வந்து மாஸ் மூமெண்ட்டாக அங்கே இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து பாய்ஸில் வந்து தீபக் அண்ணாவையும் அவுட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கேர்ள்ஸால் வந்து மஞ்சரி பவித்ராவை அடுத்தடுத்து இது பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஜாக்லின் வந்து டக்குன்னு வந்து அங்கே ஒரு கேம் சேஞ்ச் பண்ணினாங்க. அதாவது ரயானை வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் தடுத்தாங்க, முடியலை. ரயான் வந்து அவரோட டப்பை வந்து கொடுத்து வந்து ஃபஸ்ட்டு ஜாக்லின் அவுட் பண்ணி லாஸ்ட்டாக வந்து soundaryaவையும் அவுட் பண்ணி அவரோட ஃபைவ் பாயிண்ட்டையும் பெற்றிருக்காரு. கேம் பெஸ்ட்டுன்னு அவங்க அம் அப் அம்மா அவங்க அக்காவெல்லாம் வந்திருந்த போது சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது வந்து உண்மைன்னு நிரூபிச்சிட்டாரு. வேறு லெவலில் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லாரையுமே வந்து ஆட்டத்தை விட்டு வெளியேற்றி வந்து அவர் வின் பண்ணியிருக்காரு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.